கண்டிப்பா மூத்த குடி தமிழ் குடி தான். ஆதி மனுஷனும் தமிழனா தான் இருக்க முடியும், அது ஆதாமா தான் இருக்க முடியும். கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் சொல்லுங்க, ஏன் சந்தோஷமா இருந்துச்சு? நானே ஒரு தமிழன் தானே, அது ஒரு சந்தோஷம். சரி, இன்னும் ஒருத்தர் சொன்னாரு அது எபிரேய மொழி. ஏன் தெரியுமா? மோசேவே எபிரேய மொழியில தான் பேசினாரு, ஆபிரகாம் எபிரேய மொழி தான் பேசினாரு, அவன் எபிரேய மொழி. எந்த மொழி நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வருவோம். கண்டிப்பா அது நமக்கு அவசியமா இருந்திருந்தா, ஒருவேளை இப்ப பேதுருவும் மற்ற சீஷர்களும் போய் இயேசு இடத்துல, இயேசுவே ஆதாம் பேசின மொழி என்ன மொழி அப்படின்னு கேட்டிருந்தா வச்சுக்கோங்களேன், இயேசு என்ன சொல்லிப்ப, அது உன் வேலை, அது தெரிஞ்சு தெரியறதுனால உன் ஆவிக்குரிய ஜீவியத்துல ஒரு படி நீ உயர போகிறதும் இல்லை, அது தெரியாததுனால உன் ஆவிக்குரிய ஜீவியத்துல ஒரு படி நீ என்ன பண்ண போறது இல்ல, பின்னோக்கி போகிற போறதும் இல்லை. அது ஒரு வேளை நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு